இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்களே புரிஞ்சுப்பீங்க, சீனா நம்ம இந்தியாவை விட ஏன் முன்னோடியா இருக்கென்று. சீனாவில் ஒரு பெரிய கட்டிடத்துக்கு தீ பிடிச்சப்போ நம்ம மாதிரி பாம்ப் வாகனமோ ஃபயர் என்ஜினோ வரல. அங்க ட்ரோன்களிலே வேலை பார்த்தாங்க. எப்படி என்றால் தண்ணீர் மற்றும் ஃபயர் ரிட்டார்டன்ட் பொருட்களோட 30க்கும் அதிகமான ட்ரோன்கள் வானத்திலிருந்து நேராக கம்ப்யூட்டரால் கட்டுப்படுத்தப்பட்டு வெறுமனே 5 நிமிடத்துக்குள்ள தீயை கட்டுப்படுத்துச்சு. இது மட்டும் இல்ல, சீனாவில் உள்ள மிக உயரமான மலைப்பகுதிகளில் சாதாரண வாகனங்கள் போக முடியாத இடங்களில் கூட இவர்கள் தொழில்நுட்பத்தை கொண்டு செயல்படுகின்றார்கள். அதாவது பழங்கள், காய்கறிகள், மருந்து வகை பொருட்கள் எல்லாத்தையும் ட்ரோன் மூலமா நேரடியாக பள்ளத்தாக்கிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஒரு நாள் 500 டன் வரை இந்த ட்ரோன்கள் தூக்கி கொண்டு போகுமாம், அதுவும் ஒரே டைம்ல மல்டிபிள் லொகேஷனுக்கு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு DY இன்ஃபோவை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை இன்னும் ஆச்சரியப்பட வைக்கிறோம்.